أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ரெண்டு ரக்காய் தொழுவோம்ல, அதுல வந்து சஜ்ஜதால உட்காரக்குள்ள காலில் உட்காரணுமா இல்ல தரையில உட்காரணுமா?
ரெண்டு ரக்காத்துல.
ரெண்டு ரக்காய். அது மாதிரி ஃபஜர்லயும் ஃபர்லு தொழுவுக்குள்ள ஒருத்தர் சொல்றாரு, நீங்க வந்து காலில் தான் உட்காரணும், தரையில உட்காரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அதாவது இந்த அத்தை நம்ம வந்து இறுதி அத்தையாத்திருக்கிறோம் நாலு ரக்கா தொழுகைகளில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நம்ம எப்படி உட்காரணுன்றது. நம்ம வந்து ஒரு பகுதி தரையிலும் ஒரு பகுதி நம்ம வந்து அதாவது முழு பகுதியும் தரையிலும் கால் அப்படி நாட்டி வச்சு நம்ம உட்காரணும். அதே நேரம் நடு அத்தையாத்தாக இருந்தால், அதாவது நம்ம ஒரு தொழுகையுடைய நடு அத்தையாத்தாக இருந்தால் நம்ம வளமையாக உட்கார்ற மாதிரி தெரியும். நம்ம ஒரு காலில் உட்கார்ந்து ஒரு காலை நாட்டி வைக்கணும், அதுவும் தெரியுது. ஆனால் அந்த நடு அத்தையாத்தை கடைசி அத்தையாத்தாக இருந்தால், அதாவது நம்ம நடுவில் உட்கார்றதே கடைசி அத்தஹியாத் இருந்தால், ரெண்டாயிரம் ரெண்டு ரக்கா தொழுகைகள், சுன்னத்து தொழுகைகள், சுபகு தொழுகைகள் இந்த மாதிரி இருந்தால் என்ன செய்வது? இது வந்து ஒரு கண்ட்ரவர்சியலான கருத்து முரண்பாடான ஒரு சப்ஜெக்ட். அதாவது இதுல வந்து பல அறிஞர்கள் பலவிதமான நிலைப்பாட்டில் என்ன செஞ்சுக்கிறாங்க, இருந்திருக்கிறார்கள், சந்தேகமே இல்லை. அப்ப இந்த கருத்து முரண்பாடான சப்ஜெக்டுக்கு நேரடியான ஏதாவது செய்திகள் இருக்கிறதா என்று பார்த்தால், நேரடி செய்தி என்று சொல்லப்படக்கூடிய விஷயங்கள், நேரடி செய்தி என்று சொல்லக்கூடப்படக்கூடிய விஷயங்கள்ல ஒரு பல கேள்விகள் இருக்கிறது. உதாரணமா இந்த விஷயத்துல ஷேக் நாசிருத்தீன் அல்பானி அவர்கள் தமாமுல் மின்னா என்ற நூல்ல முஸ்னத் அபி அலால வரக்கூடிய ஒரு செய்தி என்று ஒரு நேரடியான ஒரு செய்தி என்று முன்வைக்கிறார். அந்த செய்திகள்லையும் என்னது பல கேள்விகள் உண்டாகின்றன. நான் அந்த கருத்து முரண்பாடுகளை இந்த இடத்துல தர்த்தீபா வழங்கப்படுத்தினா எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் என்ன செஞ்சிடும் போயிடும். அந்த ஹதீஸ்களை ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி இதுலேருந்து இப்படி புரிந்து கொள்ள முடியும், இதுலேருந்து இப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று. ஆனால் அல்லாஹுவாலும் சரியானது ரெண்டு ரக்காத்துல நடு அத்தஹியாத்துல உட்கார்ற மாதிரி தான் என்ன செய்யணும், உட்கார வேண்டும். இறுதி அத்தஹியாத்தில் நம்ம அந்த வளமையான உட்கார்ற மாதிரி, அதாவது உதாரணமா நம்ம சுபகுடைய தொழுகையா நடு அத்தஹியாத்துல எப்படி உட்காருவோம், அப்படித்தான் என்ன செய்யணும், சுபகுடைய தொழுகையில உட்காரணும். அதே போல மற்றபடி ரெண்டு ரக்காத்துக்கள் தொழுவோம், எல்லா தொழுகையிலும் நடு அத்தஹியாத்துல எப்படி நம்ம ஒரு காலை நாட்டி ஒரு காலில் இருப்போமோ இந்த மெத்தட்ல தான் என்ன செய்யணும், உட்காரணும் என்பதுதான் ஒரு அதாவது ஒரு சரியான ஒரு கருத்தாக அல்லது உண்மைக்கு நெருக்கமான ஒரு கருத்தாக இருக்கிறது. ஆனால் வாத பிரதிவாதங்கள்லாம் என்ன செய்யறது அதுல இருக்குது. அந்த இதுதான் சரியான விஷயம். அதாவது சுபகுடைய தொழுகை ரெண்டு ரக்கா தொழுகைகள் கடைசியில் ஒரு காலை நாட்டி ஒரு காலில் என்ன செய்யணும், உட்கார, நம்ம நடுவத்தையாத்துல உட்கார்ற மாதிரி என்ன செய்யணும், உட்கார வேண்டும்.